ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome. இன்றைக்கி வால்பாறையில் உள்ள நடுமலை ஆறு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நல்ல மழை ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக மழை பெஞ்சிச்சு. கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்போது அந்த இதை எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். நல்லா தண்ணி எவ்வளோ அழகாக போகுதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டே இருங்க. நல்லா போயிட்டுருக்கு தண்ணி. தேயிலை தோட்டத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் உள்ள வீடுகளையெல்லாம் எடுத்திருக்கோம். நல்லா இருக்குது. உங்களுக்கும் வால்பாறையில் தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வால்பாறை வீடியோ இது போல் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.